கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் பாவ புண்ணியம் பண்ணுறேன், தொடரப்போகுது, அதுக்கேற்ற மாதிரி பாவ புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் வரப்போகுது. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த சாமியார் பசங்க ஏன் என்னை தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணுறானுங்க? கரெக்ட் தானே? உள்ள பூந்து நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணாத, பாவம் செய்யாத, இது யாரா நீ அதெல்லாம் சொல்கிறதுக்கு? நான் பிறந்தா நான் ஏதோ சந்தோஷமா இருக்கிறேன், என்ன பிரச்சனை? கொண்டாட்டமாக இருக்கிறேன். கொண்டாட்டமாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லை, இந்த வார்த்தை இப்போ தான் சொல்கிறீங்க. நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் கொண்டாட்டமாக இருந்தீங்களா? என் வீடியோ கேட்ட பிறகு நீங்கள் கொண்டாட்டம்னு முடிவுக்கு வந்தீங்களா?
இல்ல, நீங்க சொல்றது தான் கொண்டாட்டம். வார்த்தை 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 மட்டும் தான் அந்த வார்த்தை.
வார்த்தை தான் நானும் சொல்கிறேன்.
ஆனா நான் சந்தோஷமா இருந்திருக்கேன்,
நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க, நான் அது உத்தரவாதம் கொடுத்துக்கிறேன்.
சந்தோஷம் இருந்திருக்கேன். ஆனா அந்த வார்த்தை வந்து கொண்டாடப்படுறது பேர் சொல்றேன்.
நான் உட்காருங்க, உட்காந்துருங்க, நல்லா கேட்டுங்களேன். நீங்கள் நான் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, ஆமாம் தானே, கொண்டாட்டமாக தானே இருக்க வந்தேன், இந்த மனுஷன் சொல்கிறது கரெக்ட் தானே, கொண்டாட வேண்டியது தானே, இவனுங்க ஏன் கொண்டாட வேணான்னு அடுத்தவங்களை கேட்குறீங்க. அது எனக்கு புரியுது. அதுக்கு தான் அதுதான் பதிலே சொல்ல வரேன் நான். கொண்டாட்டம்னு நீங்கள் புரிஞ்சுக்கினீங்க இல்லை, ஏற்கனவே புரிஞ்சு தான் வச்சுருந்தீங்க, கொண்டாட்டமாக தான் இருந்தீங்க. ஆனால் அது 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 ரைட்டுன்னு சொன்னது யாரு? நான் தான். அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் கொண்டாட பிறந்தீர்கள்னு சொல்கிறது யாருன்னா நான் தான். நான் தான் சொல்லுங்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு யாருன்னா அது மாதிரி சொன்னாங்களா? அப்படி சொல்ல, அவங்களும் கொண்டாட தான் சொன்னாங்க. சிவவாக்கியர் கொண்டாட்டமாக இருநீரார், திருவள்ளுவர் கொண்டாட்டமாக இருநீரார், திருமூலர் கொண்டாட்டமாக இருன்றார். இவங்கெல்லாம் அப்படி தான் சொன்னாங்க. என்ன மாதிரி நேராக சொல்ல, தன்னை தான் அர்ச்சிக்கன்றார். கொண்டாடுறது கூட சொல்ல, ஒரு பல ஸ்டெப்பு மேலே போய் தன்னை தானே அர்ச்சிக்கிறதுக்கு. மந்திரங்க வேதங்கள்லையும் அதான் சொல்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் கூட காலையில இருந்து தண்ணி குடிக்கிறான் ஒருத்தன். குளிக்கும் போது என்ன சொல்கிறாங்க? புண்டரிகாசம், மந்திரமூர்த்தம். எதுக்கு? தனக்கே. ஆனால் இவங்க அப்படி செய்யறதில்லை, உனக்கு யாரும் உனக்கு சொல்லவும் இல்லை. ஆனால் அப்படித்தான் மந்திரம். காலைல குளிக்கிறீங்கல்ல, தண்ணி இல்லை, இது தீர்த்தம். ஏன் அப்படி சொன்னாங்க? கங்கா ஸ்நானம் ஏன் சொன்னாங்க? இதெல்லாம் உயர்வா உன்னை மதிப்பா வச்சுக்கோன்னு சொன்னாங்க உன்னை. இப்ப என்ன தெரியுமா, அவன் அவனை மதிப்பா வச்சுக்கினான். நல்லா கேட்டுக்கணும். உன்னை மதிக்கல, மற்றவனுக்கு அதை சொல்ல. முன்னாடியும் தாத்தாங்கெல்லாம் சொல்லிடுறாங்க, வேதமும் அதை தான் சொல்லுது. ஜாதிக்காரை மட்டும் வச்சுக்கின்னு மற்றவங்கெல்லாம் மட்டமான்னா நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதெல்லாம் நான் படிக்கல, எனக்கு சொல்லவும் இல்லை, நானே என்ன மட்டமாக நினச்சிக்கினேன். ஒன்று, என்ன மட்டமாகவும் அவன் பார்த்தான். ரெண்டு, ஏன் அவனுக்கு படிக்கல, அதனால தான் வேதத்தை அவன் தெரிஞ்சுக்கூடாதுன்ட்டான். எல்லாரும் வேதத்தை தெரிஞ்சா என்ன ஆயிடுவான்? அவனை அவனை அவன் என்ன பண்ணுவான்? கொண்டாட்டமாக வச்சுப்பான். அவன் அவன் மகிழ்ச்சியாக இருந்தால் என்ன ஆகும்? என்னை யார் பல்லக்கில் தூக்கின்னு போவா? நான் பல்லக்கில் போகணும். அப்போ என்ன பண்ணணும் நான் மனுஷனை? கடவுள் என்னை ஆசீர்வதிச்சுட்டுக்கிறாரு. அந்த பல்லக்கில் தூக்குறவனே
இவன் தான் தூக்கி போவான், எல்லாம் போக மாட்டான்.
அது எனக்கு தெரியல அந்த மடையனுக்கு. அப்பந்தான் அந்த மடையனுக்கு அந்த மடையனுக்கு புரிஞ்சிருந்தா அவனு என்ன சொல்லுவான்? சில பேர் அந்த மாதிரி தூக்குறவங்களுக்கு கால்லாம் கழுவி அவங்க குங்கும மஞ்சள்லாம் வச்சு பாத பூஜையெல்லாம் பண்ணி பூவெல்லாம் கட்டி தூக்கி தூக்கும் போக சொன்னவங்கிறாங்க. அங்கேயே கூட அப்படி வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. அங்கேயே நமக்கு தெரியாது, நமக்கு தெரியல, அப்படியும் வாழ முடியும். கொண்டாட்டம் பிரச்சனை கிடையாது. பாவ புண்ணியம் எப்போ அழியும்னா நீங்கள் கொண்டாடினா தான். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் கடன்காரன் கூட வரமாட்டானு. நான் நீங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக ஆட்டி பாடி ஹாப்பியாக இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், கடன் குத்தம் வந்து உங்களுக்கு கேட்பான், அவனுக்கு வெக்கமாக இருக்கும். வந்தவனை வாடா ஒரு குத்து போடுறான்னு என்ன பண்ணுவான்? இன்னும் காசு கேட்டு காசு காசு நீ சனியை சாகிறதுக்கு எப்போ ரெடியாக போகிற வாடா போட ஒரு பாட்டை. ஆ அப்படிதானே? காலை ஜப்பானில் காபி, மாலை நியூயார்க்கில் கேப்ரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, வெட்கம் துட்கம் தேவையில்லை. கமான் ஓத்த பத்து லட்சம் கொடுத்தது பெருசா பேசுறேன். வர ஆடுறா இன்னும் சும்மா கடன் கடன் என்ன இருக்குது தானே குத்த அப்படின்னா என்ன ஆகுவான்? டென்ஷன் ஆகுவான். நம்ம டான்ஸ் ஆடினுக்கிறோம், பெஜர் ஆயினே இருப்பான், வெறுப்பாயினே இருக்கும், பிபி அதிகமாக செத்தாலும் செத்துருவான், பிரச்சனை முடிஞ்சிச்சு. கொலை பண்ணல இப்போ நம்ம குற்றவாளியே கிடையாது. ஏன் நீ ஆட்டோக்கள் செத்த நானா பொறுப்பே? அதுதான் இப்போ பிரச்சனையே. நான் கொண்டாட்டமா இருக்கிறது தான் இந்த சமூகத்துக்கே பிரச்சனையே. நீங்க வந்து இது வர கேள்வி கேட்குறீங்க, பாவ புண்ணியம் எப்போ வந்தது, யார் சொன்னா இது சரி இது தப்புன்னு எவன் சொன்னா? வலது கை சரியா இடது கை சரியா? வலது கை சரின்னா ஏன் இடது கை கடவுள் எனக்கு குத்தாரு? நான் இதில் கை கொடுக்குவா இதில் கை கொடுக்குவா? நீ யார் டிசைட் பண்ணுறதுக்கு? எனக்கும் அவனுக்கு தானே டீலு. யாரு கொடுக்குற ரெண்டு பேரும் தானே பிரச்சனை. நான் கையை நீட்டினா அவன் நீட்டினா என்ன பிரச்சனை? எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒப்பந்தம் போகும்போது நீ என்ன வந்த? இப்போனா என் பேச்சு அவன் பேச்சு அவன் கேட்டான், நான் கேட்கல. பிரச்சனை எங்க எங்கள் ரெண்டு பேருக்கும்? எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா? யார் ஆக்கிந்து? நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கிற யாரும் ஜாதி பார்க்க மாட்டாங்க. எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கிறான் அந்த மனுஷன் புதுசு, அதனால தான் அவர் என்னன்ட்டாரு, நாடாரோ மார்வாடியும் நாடாரோ மார்வாடி எங்க இருக்கிறான்? இங்க மாறா வேற பக்கம் போட்டுனுக்கிறான். இல்லை இந்த கேள்வி பதில் சொல்றவங்க முதல்ல, ஏன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த கேள்வி, இந்த கேள்வி நிறைய பேர் இருக்கும், அவங்களுக்கு சொல்லணும்ல. நான்
சாமி தண்டி பாரு சொன்னீங்க இல்லையா, அந்த காரணம் கேள்வி.
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன். கொண்டாட்டமா இல்லைன்னா தான் தண்டிப்பாரு. உன்னை எது படைச்சாரு? கண் எது குத்துக்கிறாரு? காது எது குத்தாரு? மூக்கு எதுக்கு இந்த இயற்கை குத்துது? உன்னை ஏன் ஆம்பளையா படைச்சது? உனக்கு ஏன் பசியை குத்துது? உனக்கு ஏன் ஆம்பளையை குத்துது? இல்லை ஆணா பிறந்தது? நீ மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தான். அதை செய்ய மாட்டேன்ற தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். அதுக்கு தான் தண்டனை, அதுக்கு தான் கடவுள் தண்டிப்பாருன்ற. நான் குற்றவாளி யாரை சொன்னேன்? கொண்டாட்டமாக இல்லாதவன் தான் குற்றவாளி. ரெண்டாவது யாரை சொன்னேன்? கொண்டாட்டத்துக்கு குறுக்க போனவன்.
கொண்டாடுறவன் இன்னொருத்தர் குறு குறுக்கு போவான். ஏன்? அவனுக்கு அவனுக்கு சந்தோஷமா இருக்குது, நேரம் சரியாகுது. எனக்கு எந்த மாதிரி புருஷன் கொடுத்துக்கிறான், எந்த மாதிரி பொண்டாட்டி கொடுத்துக்கிறாங்க, நல்லா இருக்கிறனே, சந்தோஷமா இருக்கிறனே, வாழ்க்கை இப்படி இருக்குதே, கொண்டாட்டணும் இருக்கிற பொண்டாட்டிக்கு புருஷன் என்ன பண்றான்ற வெறுப்பு இருக்கான். போன மச்சான் ரெண்டு மணிக்கு திரும்பி வர போறான், நாலு மணிக்கு வர போறான், போக போறான்னா வெறுப்பா ஆகுவா? எப்படி வரணும்னு முடிவு பண்ணும்போது தான் இங்கே பிரச்சனையே. அப்படிதானே? என்ன பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுக்கும்போது தான் பிரச்சனை. என்னை பற்றி இன்னொருத்தர் வரைய இருக்கும்போது தான் எனக்கு அவங்களுக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, அவங்க பிரச்சனை. அப்போ நான் என்னை பற்றின முடிவு கொண்டு நான் வாழ்ந்து நிற்கிற பட்சத்தில் எப்படி எனக்கு பாவம் வந்து ஒட்டும்? ஒட்டாது. யாரும் உங்களுக்கு தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெள்ளை சட்டை போட்டால் பாவம் போயிடுமா என்ன? முக்காடு போட்டால் பாவம் போயிடுமா என்ன? வரவனுக்கெல்லாம் சோறு போட்டால் பாவம் போயிடுமா என்ன? ஆ, நாலு பேரை கொலை பண்ணிட்டு நாலு பேர் சோறு போட்டாக்க பாவம் போயிடுமா என்ன? நெல்லு மணி சாப்பிட்ட மட்டும் பாவம் இல்லையா என்ன? ஆக்சுவலாக பிறந்த உடனே செத்துனா தான் கரெக்டு. பாவம்லாம் பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணா? பிறந்த வேகத்தில் செத்துடணும், புரிஞ்ச வேகத்தில் செத்துடணும். ஐயோ ஐயோ இவ்வளோ பெரிய பாவம் நமக்கு தேவையில்லை, நம்ம என்ன பண்ணக்கூடாது?
பாவம் பண்ணிட்டு அடுத்த ஜென்மத்தில் வருவாங்க.
பாவமே கிடையாது.
இல்ல இல்ல ஒருத்தர்
பாவம்னு ஒன்று இல்லவே இல்லை. பாவமே கிடையாது. பாவம்னு ஒன்று இல்லவே இல்லை. அதுனா ஒருத்தங்க இருத்தேன், அதெல்லாம் கிடையாது. நீ கொலை பண்ண உனக்கு ஒன்றும் துணிச்சல் வராது. எவனா கொலை தைரியமாக பண்ணுவான்? நான் பண்ண மாட்டான். எதனால் பண்ணுவான்? அவ்வளோ அவனை கஷ்டப்படுத்துவான், அவனை வேதனைப்படுத்துவான். அப்போ தான் எவனுக்குமே ஒரு பூச்சை சாவ வச்சுட்டு சந்தோஷம் பண்ணுன்ற எண்ணம் வராது. பிறவியில் தப்பு பண்ணியிருப்பான், அவனுக்கு இங்கே அது மாதிரி தோணும். தும்பி பூச்சி இழுத்துட்டு குச்சி உள்ள சொல்லி விடுவான். எதனால? அதை பார்த்து ஒரு குழந்தை வேதனை போடும். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன், பச்சைக்கிளி மூணுக்கு இருந்தது. அது சாப் போட்டு எடுத்தாங்க, மனம் ஊந்துச்சு, வாழ முடியாது. சோளத்தை எடுத்து வந்து போடுறாங்க, ரெண்டு தான் இருக்குது, ஒன்று காணும். வேதனைப்படுறாங்க. முடியாது. மனிதன் இயல்பு சுபாவம் அது கிடையவே கிடையாது. நல்லா தான் இருப்பான், அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணவே முடியாது. எப்போ தெரியுமா பண்ணுறான்? அவனை போட்டிக்கு கூப்பிடும்போது தான். இல்லை எங்கே பிரச்சனை இருக்குது? யாருன்னா போட்டிக்கு இல்லைன்னா யாருன்னா நீங்கள் துரோகமாக நினைப்பீங்க? எப்போ பிரச்சனை வந்து உனக்கு உன் பொண்டாட்டிக்கு யோசிச்சு பாரு. எவ்வளவோ அந்த பிரச்சனை வந்து உனக்கு, அவ அவங்க வீட்டில் இருக்க வரைக்கும் உனக்கு பிரச்சனை வந்தா ஏனிக்கு வந்து? ஆமாம், நல்ல நேரம் கெட்டு போச்சுன்னு ஒன்று தானே. அது வரைக்கும் எப்படி இந்த பொண்டாட்டி ஆறு வரைக்கும் அவன் என்ன கேட்டால? அவங்க வீட்டுக்கே போய் அவங்க அக்கா தங்கச்சி கூட டான்ஸ் ஆடி இந்த கேட்டாளா? உன்ன கேட்டாளா? ஏன் கேட்கல? அப்பெல்லாம் அவளுக்கு தப்பா தெரியல. அப்புறமா ஏன் தப்பா தெரியுது? எனக்கு நான் ஒண்ணு, உனக்குன்னு அவன் தான் பிரச்சனை. இந்த உலகம் உனக்கு இல்லை, உனக்கு நீ மட்டும்தான். இங்கே யாரும் உரிமை கொண்டாடுறதுக்கு இங்கே நீ வரல, யாருன்னா அடிமையாக்கிறதுக்கு வரல. நான் உங்களை யாரையும் அடிமையாக்கவே மாட்டேன். அதான் என்னுடைய சிறப்பு. என்ன what is நேற்று கூட ஐயா நீங்கள் எப்படி எல்லாரும் கூட சாதாரணம் என்ன சாதாரணமாக பேசாமல் பேசுறதுக்கு என்ன இருக்குது? பாவம்லாம் புண்ணியம்லாம் இல்லை. எவனா சொன்னா அது அவன் பிரச்சனை, என் கிட்ட கிடையாது. நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்தில் தான் இருக்கிறீங்க. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா. எப்போ தப்பு செய்கிறீங்க? யாரோ உங்களுக்கு ஏதோ பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் எதிர்த்து பண்ணுறீங்க. இல்லைன்னா அது பிரச்சனை இல்லை. நீங்கள் நேர்மையாக வாழும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு வறுமையை வந்தது காரும் போது நீங்கள் யோசிக்கிறீங்க, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ நேர்மையாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு வசதியே இல்லை, நம்ம லஞ்சம் வாங்கினா என்னன்னு தோணுது. ஏனால லஞ்சம் வாங்குறோம்னு நினைக்கிறான்.
அதான் உங்கள் பிரச்சனை. அவன் லஞ்சம் வாங்கிட்டு இல்லைங்கிறான், நல்லா இல்லைன்றதெல்லாம் கிடையாது. உனக்கு தகுதி இருந்தால் தானே அந்த பிரச்சனை. நீ ஏன் அதை பற்றி யோசிச்ச? யோசிக்கும் போது உனக்கு தப்புன்னு தெரியுதுல்ல, செய்யாத. உனக்கு சரின்னு தெரிஞ்சா என்ன பண்ணு? சரி, இவ்வளோதானே விஷயம். சிம்பிள், ரொம்ப சிம்பிள். உனக்கு தப்பா ஏன் புரியுது அது? ஒரு ஆடு உனக்கு ஏன் தப்பா புரியுது? நீ ஆடு சாப்பிட வரல, அதனால நீ சாப்பிடாத, உனக்கு பிரச்சனை இல்லையே. உன்னை யாருன்னா கூப்பிட்டு வச்சு ஊட்டி கும்பல வச்சு குத்துனாங்களா? என்ன பண்ணக்கூடாது? நீ மாடு சாப்பிடணும் ஏன் தப்பு சொல்றேன்னு தான் கேட்குறேன் நான். உனக்கு பிடிக்கலன்னா என்ன கிடையாது, தப்பு கிடையாது. உனக்கு பிடிக்கலன்றதுக்காக எனக்கு ஏன் பிடிக்கக்கூடாதுன்றது தான் கேள்வி. உனக்கு எதுவும் ஆகலை, டுவெண்ட்டி ஒன் ஃபிங்கர் வந்து சும்மா, ஆமாம், ஒரு பைப் மாதிரி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோ, அது உன் பிரச்சனை. அது யார் பிரச்சனை? வச்சுக்கோ. நான் ஒன்று ஒன்றும் பைப் எடுத்துக்கோ, நீ மோட்ரு போடு, செட் பண்ணு, நிமித்துலாம் நான் கேட்டேனே? நான் எதுவுமே பண்ணாமல் ஏந்து ஆடுது, என்ன பண்ணுறது? ஏன் பிரச்சனை? உன் பிரச்சனை இல்லை. என்னை வந்து அடிக்கணும், கோமணம் கட்டிக்கோ, ஈரிக்கோ, நீ யாருன்னு கேட்குறேன் நான். யாருக்கும் யாருக்கும் டீலு? எனக்கும் கடவுளுக்கும் தான் டீலு, எனக்கும் இயற்கைக்கும் தான் டீலு. நான் தப்புனா என் இதயம் நின்ற போது டப்புன்னு புரியுதா? என் இதயம் துடிக்கிற வரைக்கும் நான் வாழ்கிற உரிமையோடு இருக்கிறேன். என் இதயம் துடிக்கிற வரைக்கும் நான் எந்த உரிமையோடு இருக்கிறேன்? வாழ். நீ என்னை சிறைச்சாலையில் வச்ச கூட என் கற்பனை என்ன பண்ண முடியும்? நீ நான் எப்படின்னா நினச்சி நிற்பேன், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது தடை போட முடியாது தானே உன்னால. சாவ வச்சிருந்தா அதுக்கான தண்டனை உனக்கு, எனக்குன்னா கடவுளை நான் கேட்பேன், கடவுளே என்ன என்ன பண்ணுறது? சிலுவையில் ஏற்றிட்டு இருந்தாலும் எனக்கு என்ன லாபம், உனக்கு என்ன லாபம்? அது ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை அவங்கவுங்களுது, வாழ்க்கை அவங்கவுங்களுதுன்னு புரிஞ்சுவிட்டு வாழ்கிறவனுக்கு எப்படி பாவ புண்ணியம் வரும்? எங்கன்னா போய் யார் என்ன டிஸ்டர்ப் பண்ணால் பாவம் வரும். ரொம்ப நல்லவன் நான், காலில் வந்து சாராயம் குடிக்காதன்றேன். நான் காலில் வந்து சாராயம் குடிக்க மாட்டேன் சாமி, எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் கொடுன்னா கொடுப்பியா? உனக்கு காலில் ஒரு ஈஸி பத்து லட்சம் கொடுக்குது. ஒருத்தர் போய் என்ன பண்ணுறாரு, சாரா கடை சாரா கடை போய் குடிக்காதீங்க, குடிச்சா குடும்பம் கட்டுறோம், காலில் வேணா ஊறேன் குடிக்காதன்றார். கரெக்ட். குடிக்கலைன்னா எனக்கு கடங்காரன் ஞாபகத்துக்கு வரான். ஒரு பத்து லட்சம் சாமி, பத்து லட்சம் வேணாம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாடா கொடுப்பானா? எது ஈஸி அவனுக்கு? பிரச்சனை எங்க? அப்போ அவர் பாவம் பண்றாரா புண்ணியம் பண்றாரா? சாரா கடைக்குள்ள போய் சாராய குடிக்கிறோம் நீ நினைக்கிற அவன் புண்ணியம் பண்றான்ற, நான் சொல்றேன் பாவம் பண்றான். ஏன்? அந்த சாராயம் தான் அவனை அந்த போதையை அந்த போதை தான் அவனை நிம்மதியாக வச்சுங்குது. அதை குடிச்சாதான் அவன் மறக்கிறான், அப்பதான் அவன் கடன் இல்லாமல் வாழ்றான். குடிச்சவனை தான் தூக்கம் வருது, இல்லைன்னா வரல. நைட்டெல்லாம் புரண்டு புரண்டு படுக்கிறான், சுற்றி சுற்றி பார்க்குறான், மூணு மணி ஆகுது தூக்கமே வரமாட்டேங்குது. பிரச்சனை யாருது? அவனது இல்லை. அவனுக்கு தீர்வு என்ன சொல்லணும்? காலில் வந்து குடிக்காத நான் சொல்லணும்? அப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? கடை இருக்கிறதுனால குடிச்சா கடை இன்னும் தான் அதிகமாகும். கடன்லாம் கொடுத்துட்டு குடி, வசதி ஆகிட்டு குடி, காஸ்ட்லியாக குடி, நல்லா குடி. இப்படி என்ன பண்ணாத, தப்பு இல்லை. வேற என்ன வழி செய்ய முடியுமா பாரு, சம்பாதிக்கிறதுக்கு வழியை தேடு அப்படி தான் நான் சொல்லணும். நேராக போய் காலில் வந்து குடிக்காத என்ன பண்ணுவான்? பசி எடுக்குது, அவன் எலிஃபன்ட் கேட்டில் வேலை செஞ்சுக்கிறான், வண்டி எடுத்துக்கிறான், பத்து ரூபாய்க்கு மாட்டுக்கறி பிரியாணி தான் தராங்க. அங்கே போய் மாட்டுக்கறி சாப்பிட்டது என்ன அது அர்த்தம்? கூட்டு பொரியெல்லாம் குடிப்பியே நீ?
பத்து வச்ச அடுப்பு போனால் தெரியுது, அங்கே சோறு உப்பு இல்லாத சோறு போட்டு குழம்பு ஊற்றிக்கிறேன். ஆமாம், எந்த காய் சீப்போ அதை போட்டு குழம்பு செஞ்சுக்கிறேன். அங்கே சுற்றி பத்து பிச்சைக்காரன் வர எப்போவுமேங்கிறான். பர்மனெண்ட்டாக நூறு பேர் சாப்பிட்டுக்கிறான்னு. நல்லா வாகுது. அதெல்லாம் கிடையாது, பாவம் புண்ணியெல்லாம் கிடையாது. நான் சரியாக வாழணும், அவ்வளோதான். எனக்கு சரியாதான். நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, யாருக்கு யார் கொண்டாடுறதுக்கும் நான் குறுக்க போகக்கூடாது, அதான் முக்கியம். தப்பு எது? அர்த்தம் சந்தோஷத்தை நான் கெடுக்கக்கூடாது. அவன் மகிழ்ச்சியை நான் என்ன பண்ண முடியாது. துக்கமாக இருந்தானா அவனுக்கு ஆலோசனை பண்ணி சந்தோஷமாகும், அவ்வளோதான். நான் ஏன் வந்தேன்? நான் சந்தோஷமாக இருக்கா? நான் எப்படி உதவி செய்யணும்? நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. உன்னை துக்கப்படுறது உதவி செய்யலாமா? சில பேர் கதவு மட்டும் சோறு துண்டுறான்றான், சந்தோஷமாக பத்துறான். இது சாப்பிடலன்னு ஏந்து கூடாதுன்றவங்களாம் நல்லவங்களா? அவங்க அம்மிக்கிட்டு தான்டா போனோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன பாவம் பண்ணோம்? போலீஸுக்கு ஃபோன் பண்ண பேர் தான் கதவு திறந்து விட்டாங்க. இப்போ நல்லது பண்ணாரு, கெட்டது பண்ணாரு அவரு? இதெல்லாம் அன்பு தண்டனை வர சொம்மனா சொல்லிக்கிறது அறியாம. ஒரு மனுஷன் அவ்வளோ சாப்பிடுவோன்னா சாப்பிட போகிறான். விருப்பமாக சாப்பிட்டு வச்சிருங்க சாமினா தானே நியாயம். இது கா சாப்பிட்டானோன்னா அது அதுதான். உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் எப்படி சாப்பிட முடியும்? ஆ, அதுவும் புளிச்சு போய் புழு வருது. ம், தயிர் சோறு எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டீங்களாண்ணா? புத்தர் தான் அது மாதிரி சாப்பிட்டாராமா, பண்ணி கறி சேர்த்து போட்டாராமா. அது அவர் பிரச்சனை. ம், என் பிரச்சனை அது இல்லையே. கொண்டாட வந்தீங்க, சந்தோஷமா இருங்க. ஜென்மம் தான் இருந்துன்னு போட்டோம், உங்களுக்கு என்ன? எப்போனா உங்களுக்கு புரிஞ்சிச்சு பிறவியெல்லாம் இருக்குது, நான் கடவுளை ஒன்று தெரிஞ்சுக்கணும், நான் கடவுளை கூட போனோன்னா எனக்கு வந்து தனியாக பாருங்கள். மற்ற வயசு வீடியோ பார்த்தீங்களா, சந்தோஷமாக இருக்குதா, ஜாலியாக இருந்துட்டு போயினே இருக்கும். இந்த வீடியோலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம்? இப்போ ஜென்மம்லாம் இருக்குது, பிறவியெல்லாம் இருக்குது, இப்படியே சும்மா ரேண்டமாக சுற்றி கிடக்குறோம். இந்த ஊர் சுற்றிங்க தான் என்ன ஆக போகுது, ஊர் போய் சேரலாம், போதும் கரையேறலாம் அப்படின்னா என்ன பண்ணேன்? வா, இன்னும் வராத. கரையேறுறவங்களுக்கு தான் நான். கொண்டாட்டமாக இருக்குதா, ஜாலியாக இருக்குதா, நேற்று அம்மனா உட்காந்து சிரிக்கிறது சிரிப்பு காட்டு வர சிகிச்சை சிகிச்சை மூட்டு வரன்றியா, வந்துரு. புரியுதா? இந்த ஆளுகிட்ட போனால் உபதேசம் வாங்குறமோ இல்லையோ, பணம் வெளிநாட்டுக்கெல்லாம் இட்டுன்னு போவார், அங்கே எங்கே சுற்றலாம், பார்ட்டியெல்லாம் வைப்பார். ஓகே, அதுக்கும் வா, தப்பு கிடையாது. எதனா ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணேன், வா, இல்லை வராத, வா, இல்லைன்னா சும்மா போட்டு என்னை குழப்பின்னு இருக்காத. நீ சரி, நான் சரின்னா சரி தானே பேசிக்கிறேன், நீ தப்பு, நீ விபச்சாரி, ஏன் வீடியோ பார்த்தேன்னு கேட்குறேன் நான். அதுவே தப்பு இல்லையான்னு கேட்குறேன். வீடியோ பார்க்காத நான் தான் அழகாக சொல்றேன். நீ தான் அறிவாளியாச்சே, பார்க்கலாமா? உன்னை விட அறிவாளி நான் பேசலை, உன்னை விட முட்டாள்னு பேசுகிறேன். என்ன பிரச்சனை? நான் சொல்கிறது உண்மை இல்லைன்னா கேளு, உன்னை கொண்டாடுன்றேன். இது தப்புன்னா எனக்கு என்ன பண்ணு? நீயே உன்னை செருப்பால் வச்சுக்கன்றேன் நான். ஏன் உன்னை கொண்டாடுற? நீ என்ன பண்ண? டெய்லியும் காலையிலேருந்து செருப்பால் அடி, நான் மனுஷனா வந்து தப்பு, நான் பாவம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ. இல்லை அதெல்லாம் கிடையாது, ஏதோ பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணேன், இப்போ சரியாக வாழ போகிறேன், சரியாக வாழ்ந்துட்டு போ. நீ நல்லா இரு, நாலு பேர் நல்லா வச்சுக்கோ. உன் பொண்டாட்டி புள்ளி நேசி, உன் சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் நேசி, எல்லாரையும் பார்த்த உடனே அன்பாரு, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினை. என்ன பிரச்சனை? நான் யாரை பார்த்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். ரெண்டு பேர் பைக்கில் போகிறாங்களா, நல்லா இருக்கணும். பைக்கில் போகிற பொண்டாட்டி பின்னாடி இருக்கிறவங்க ஒருத்தன் பார்க்குறானா, அதுவும் அவனும் நல்லா இருக்கணும்.
நல்லா காமிச்சினே போகிறாள், ஓகே நல்லா இருக்கு. ஐயோ இது முரண்பாடா இல்லையா? என்ன முரண்பாடு? அந்த பிள்ளைக்கு பிடிச்சிதான் அவன் பார்த்துக்கிறான், அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சின புருஷன் தான் அவன் கண்ணாடி பார்த்துட்டு வண்டி ஓட்டி போறானா இல்லையா? இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா?
யார்
That's my style.
இந்த மாதிரி குரு கிட்ட போறியேன்னு எங்க வீட்டுல
அது நான் என்ன பண்ண முடியும்? நீ ஏன்டா வண்டியை ஓட்டிக்கிற, திரும்பி என்ன ஓட்டுன்னு வேண்டியது தானே? என்கிட்ட வண்டி கொடுத்து நீ பின்னாடி உட்காந்துக்க.
அவரு பொறாமையா இருக்கு என்னைய பார்த்தா.
அதான் பிரச்சனை அங்கே. அதான் ப்ளஸ் அவுட் இன்டியா. பின்னாடி பேசுறதெல்லாம் ப்ளஸ் அவுட்டு தான். நம்மளை பற்றி பின்னாடி பேசினா என்ன அர்த்தம்? ஆ அவ்வளோதான், ப்ளஸ் அவுட் பண்ணிட்டு போக வேண்டியது. பேக்கில் தானே பேசிக்கிறாங்க, இன் ஃப்ரண்ட் என்ன பிரச்சனை? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.